ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாரா சிஸ். ஜாரா சிஸ் என்ன கேட்டாங்கன்னா, என்னோட லைவில் வந்து சிஸ்டர் உங்களோட Cooking-ஐ ஒன் டைம் ஆச்சும் நான் பார்க்கணும், ஒரு வீடியோ போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து ஏற்கனவே போட்டிருந்தேன். ஆனால் வந்து இப்போ ஜாரா சிஸ்க்காக நான் பண்ண கைவண்ணத்தில், அதாவது சும்மா சின்ன சின்ன சிம்பிளாக நான் பண்ண கார்விங்கை தான் நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஜாரா சிஸ். அதுவும் இல்லாமல் சில Cooking ஃபோட்டோஸும் நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்து பயந்துராதீங்க. உங்கள் அளவுக்குலாம் எனக்கு சமைக்க வராது, ஏதோ சுமாராக சமைப்பேன். ஆனால் எனக்கு Cooking-இல் இன்ட்ரெஸ்ட் உண்டு. ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி தான் நான் வந்து வீட்டுக்கு யாருக்கு வந்தாலும் கொடுப்பேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். Cooking-னா என்னோடய உயிருன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு Cooking-ஐ வந்து ரொம்ப பிடிக்கும். சாரா சிஸ், நீங்கள் கேட்ட மாதிரியே நான் போட்டுட்டேன். உங்களோட Cooking video நான் கண்டிப்பாக பார்ப்பேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஸ்பெஷலான ஒரு Cooking போடுங்க, அதை பார்த்து நான் கற்றுக்கிட்றேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்? நல்லா இருக்கீங்களா? என்னோடய ஒயிட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்போ அது சாரா சிஸ்க்கு மட்டும்தான் இந்த வீடியோவாக நினச்சிடாதீங்க. உங்கள் எல்லாருக்குமே தான். உங்கள் எல்லாரையும் நான் பார்க்கும்போது எல்லார் வீட்லேயும் வந்து நீங்கள் எனக்கு பண்ணித்தர வேண்டாம், நான் உங்களுக்கு Cooking பண்ணி விருந்து வச்சுட்டு வருவேன். இதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் வருவேன். நான் அதிகம் வெளியே வரட்டாலும் நான் கண்டிப்பாக ஒய்ஜியில் உள்ள எல்லா ஃபேமிலியும் வந்து மீட் பண்ணுவேன். அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை, கூடிய சீக்கிரம் நான் வந்துடுவேன். வெயிட் பண்ணிகிட்ருங்க எல்லாரும். Okay, bye.